காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்று இருபத்தி ஏழு. சிவன் சக்தி உயிர் உடல். உயிர் உள்ளவரைதான் நாம் ஜபமோ ஜல்பமோ முத்திரையோ சில்பமோ வேறு நடையோ பிரதட்சிணமோ சாப்பிடுவதோ ஹோமம் செய்வதோ படுத்துக்கொள்வதோ நமஸ்காரம் பண்ணுவதோ எதுவுமே செய்ய முடியும். இந்த ஜீவ உயிருக்கு உயிராக அம்பாள் இருந்துதான் இது அத்தனையையும் செய்விக்கிறாள் என்று ஆத்மார்ப்பண புத்தியினால் தெரிந்து கொள்ளும்போது ஜல்பமே ஜபமாக, எந்த சில்பமும் முத்திரையாக, இதே போல மற்ற காரியங்களும் பூஜா அங்கங்களாகின்றன. பல காரியங்களை செய்து சரீரத்திற்கு செய்விக்கும் உயிர் மாதிரி இந்த ஜீவ உயிர் இத்தனை செய்விப்பதாக தோன்றுவதையும் இந்த உயிரையே சரீரம் மாதிரி கொண்ட பேர் உயிரான அம்பாள்தான் வாஸ்தவத்தில் செய்விக்கிறாள் என்ற பாவனை ஏற்பட வேண்டும். இதே போல நம் ஒருத்தரின் உயிரை மட்டுமில்லாமல் லோகம் முழுவதையும் தன் சரீரமாக கொண்டு அந்த பேர் உயிர்தான் உயிர் கொடுத்து வருகிறது என்று தெரிகிற போது லோகத்தில் நடக்கும் சகல காரியமுமே அதனால் தான் ஆகிறது. அவனன்றி அணுவும் அசையாது என்று புரிந்து கொண்டு அதனிடம் அடங்கி சர்வ சமர்ப்பணம் பண்ணும் புத்தி நன்றாக உறுதிப்படும். இப்படி அம்பாள் விஸ்வாகாரமாக இருப்பதை அடுத்தடுத்து இரண்டு ஸ்லோகங்களில், அதாவது முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகங்களில் சொல்கிறார். முதலாவது சரீரம் துவம் சம்போக சசிமிகிர வக்ஷோருக யுகம் தவாத்மானம் மன்யே பகவதி நவாத்மானம் அனகம் அதஹ சேஷஹ சேஷித்யயம் உபய சாதாரணதயா ஸ்திதஹ சம்பந்தோ வாம் சமரச பரானந்த பரயோ. பகவதி இறைவியே, சசிமிகிர வக்ஷோருகயுகம் சந்திரனையும் சூரியனையும் இரு நகில்களாக கொண்ட துவம் நீ சம்போக சிவபெருமானுக்கு சரீரம் உடல் எனவும் அனகம் குற்றமற்ற நவாத்மானம் ஒன்பது வியூக வடிவமான ஆனந்த பைரவன் எனப்படும் அவன் தவ உனது ஆத்மானம் ஆத்மா எனவும் மன்யே கருதுகிறேன். அதக இதனால் சேஷக சேஷி இதி உடைமை உடைமையாளர் எனும் அயம் சம்பந்தக இத்தொடர்பு சமரச பரானந்த பரயோக சமமான ஆனந்த ரசத்தை அனுபவிக்கும் பரனும் பரையுமாகிய வாம் உங்களிடையே உபய சாதாரணதயா பரஸ்பரம் பொதுமையாக ஸ்திதக நிலை பெற்றுள்ளது. சம்போக பரமேஸ்வரனுடைய சரீரம் துவம் சரீரமாக இருப்பது நீயே என்று ஆரம்பிக்கிறார். ஈஸ்வரனுடைய சரீரம் அம்பாள் என்கிறார். அவனுடைய முழு ரூபத்தையும் இவள் திருடிக் கொண்டு விட்டாள் என்று முன்னால் சொன்னதற்கு பொருத்தமாக அர்த்த சரீரம் என்காமல் பூர்ண சரீரமாகவே சொல்கிறார். ஆனால் இங்கே சொல்கிற இந்த சரீரம் அருண வர்ணமும் ஸ்திரீ சரீரமும் பிறை சந்திரனும் நெற்றிக்கண்ணும் உள்ளதல்ல.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்களையே ஈஸ்வரனுடைய சரீரமாக இருக்கும் அம்பிகை என்று இங்கே சொல்கிறார். அதாவது விராட் ஸ்வரூபம் என்கிறார்களே, அதாக சொல்கிறார். பரமாத்மாவுக்கு சர்வ பிரபஞ்சங்களுமே சரீரமாக இருக்கிறது. அந்த உடலுள் உயிராக, தேகத்துக்குள் ஆத்மாவாக, பிரபஞ்சத்துக்கு உயிரையும் அறிவையும் சத்தியத்துவத்தையும் காரியங்களையும் கொடுத்து சேவித்து கொண்டிருப்பது பரபிரம்ம தத்துவமே. இங்கே சொல்வது சௌந்தரியலகரியின் ஆரம்ப ஸ்லோகத்தில் சொன்னதற்கு வித்தியாசமாக தோன்றுகிறது. அங்கே சக்தி இல்லாவிட்டால் சிவன் அசையக்கூட மாட்டான் என்கிறார். அதனால் சிவன் ஜட சரீரம் என்றும் அம்பாள்தான் அதை இயக்குகிற சைத்தன்யமான உயிர் என்றும் ஆயிற்று. சக்தி இல்லாத சிவம் சவமே என்கிறபோது உயிரில்லாத உடம்பை சொல்வதாகத்தானே ஆகிறது. இங்கேயோ அதை மாற்றி அம்மா நீதான் சம்புவுக்கு சரீரம் என்கிறாரே என்றால் இரண்டும் வெவ்வேறு காட்சி கோணத்தில் சொன்னது. நன்றாக ஊன்றி கவனித்தால் முதல் ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் சக்தி இல்லாத சிவனை சவத்தின் ஸ்தானத்தில் வைக்கவில்லை என்று புரியும். அம்பாளுக்கு உத்கர்ஷம் கொடுப்பதற்காகவே அவள்தான் ஜீவ சைத்தன்யம், அவர் அது இல்லாது போனால் சவம் என்று அதை அர்த்தம் பண்ணினாலும் அந்த இடத்தில் நானே அப்படித்தான் பண்ணினேன், அது அப்படியே சத்தியமில்லைதான். அங்கே சுவாமியை ஜடம், அதாவது சைத்தன்யரகிதமான ஒன்று என்று சொல்லியிருப்பதாக காட்ட ஆதாரமில்லை. அத்வைத்தத்தில் ஆச்சாரியால் சொன்ன குணம் குறியற்ற செயலற்ற நிர்குண பிரம்மமாகத்தான் அங்கே சிவனை சொன்னார். அந்த பூர்ண நிலை ஒரு நாளும் சைத்தன்ய விலாசம் இல்லாத உயிரற்ற நிலை ஆகாது. ஆனால் பூர்ண நிலையில் இருப்பதாக அதற்கே தெரியாவிட்டால் அது இருந்தும் இல்லாத மாதிரிதான், செத்து போனார் போலத்தான் மாதிரி போல தானே ஒழிய வாஸ்தவத்தில் அது செத்த நிலையும் இல்லை, சாகாத நிலையும் இல்லை, ஒரு நிலையும் இல்லை. அப்படிப்பட்ட தன்னையும் அறியாத நிலையில் பிரம்மம் இல்லாமல் தன்னை அறிந்திருக்கிற நிலையில் இருப்பதற்கு காரணமான ஞான சக்தியை அம்பாள் என்றார். அதோடு அப்புறம் ஞான சக்தியே இச்சா கிரியா சக்திகளோடு ஈஸ்வரனை சம்பந்தப்படுத்தி காரியமற்றவனை காரியம் பண்ணுவிப்பதாக சொன்னார். நிர்குண பிரம்மத்துக்கு தன்னையே அறிவதுதான் உயிர் மாதிரி என்கிற அர்த்தத்தில் அங்கே சிவனுக்கு அம்பாள் உயிராக இருப்பதாக சொன்னார். இங்கே சொல்வது காரிய பிரம்மத்தை, சகுண பிரம்மம் என்கிற ஈஸ்வரனை. காமேஸ்வரி தூண்டி வைக்கிறபடி ஈஸ்வரனே காரிய பிரம்மமாக ஜெகத் விவகாரம் பண்ணுகிறான் என்னும்போது ஜெகத்தெல்லாம் அவனுடைய சரீரமாகவும் அதற்குள் இருக்கிற காரிய சக்தியான உயிர் ஈஸ்வரனாகவும் ஆகின்றன. காமேஸ்வரி என்று ஒரு இச்சாசக்தி, அது மூல சத்தியமான பிரம்மத்தை தூண்டுகிறது என்கிற மாதிரி விஸ்தாரம் பண்ணாமல் பிரம்மமேதான் மாயையால் ஈஸ்வரன் என்று சகுணமாக ஆகி ஜெகத் வியாபாரம் செய்கிறது. அந்த மாயைக்கு தனியாக சைத்தன்யம் உயிர் கிடையாது, அது ஜடந்தான். பிரம்மத்திடமிருந்தே சைத்தன்யம் பெற்று அந்த பிரம்மத்தையே இந்த மாயை மறைத்து அதனிடத்தில் ஜகத்தை காட்டுகிறது.
இந்த ஜெகத்தை அந்த பிரம்மமே மாயா சகிதமான ஈஸ்வரனாக இருந்து கொண்டு நிர்வாகம் பண்ணுகிறது என்று அத்வைத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. பிரம்மம் என்றால் சிவன் அம்பாளை மாயை என்றே சொல்வது என்ற விஷயங்கள் முன்னாடியே சொல்லி இருக்கிறேன். மாயையினால் தான் ஜெகத் தோன்றுகிறது என்பதால் ஜெகத்தையே மாயையாக, அதாவது அம்பாள் ரூபமாக சொல்லலாம் தான். அந்த மாயை ஜட்டம், பிரம்ம சைத்தன்யத்தாலேயே அது பிரகாசிக்கிறது என்கிறபோது அதை, அதாவது அம்பாளை உடம்பு என்றும் பிரம்மத்தின் ஸ்தானத்தில் உள்ள சிவனை உயிர் என்றும் சொல்லலாம் என்று தெரிகிறது. இதுதான் சரீரம் துவம் சம்போக, நீ ஈஸ்வரனுக்கு உடம்பாய் இருக்கிறாய் என்பது. சாங்கிய மதத்திலும் கிட்டத்தட்ட இதே அபிப்பிராயம்தான். புருஷன் என்ற ஜீவ ஆதாரமான சத்தியமும் ஜகத்து தோற்றத்தின் காரணமான பிரகிருதி என்பதும் உயிரும் உடம்பும் மாதிரி என்று அந்த மதப்படி ஆகும். ஒருத்தர் சொன்னார், பிரம்மத்தை மறைப்பது, அதை ஜகத்தாக தோன்றும்படி செய்வது என்று இரண்டு காரியம் இருப்பதில் மாயை என்கிறபோது மறைப்பதற்குத்தான் அழுத்தம் கொடுக்கிறோம். பேச்சில் கூட மாயமா மறைஞ்சு போச்சு என்கிறோம். பிரகிருதி என்பதோ வெறுமை மறைக்காமல் ஒரு காரியம் செய்யப்படுவதற்கு அழுத்தம் கொடுக்கிறது. பிரகிருதி என்பது இயற்கை, நேச்சர் என்றெல்லாம் அர்த்தம் கொடுப்பதை பார்த்தாலும் மூல சத்தியத்தின் இடத்தில் ஜெகத் என்பது காரிய ரூபத்தில் கற்பிக்கப்பட்டிருப்பதற்கே முக்கியத்துவம் தெரிகிறது. பஞ்சபூதம், பஞ்சதன்மாத்திரை, ஜீவாத்மாவின் இந்திரியாதிகள் என்றெல்லாம் இருபத்தி நாலு தத்துவங்களை முக்கியம் கொடுத்து அந்த சாஸ்திரத்தில் விளக்குவதும் ஜெகத் கிருத்தியத்திற்கு ஜாஸ்தி இடம் கொடுத்திருப்பதைத்தான் காட்டுகிறது. அறிவாளிகள் சமூகத்திலே அந்த சாஸ்திரத்திற்கு பெரிய ஸ்தானம் கிடைத்துவிட்டதே என்பதால் தான் அத்வைதத்திலும் இந்த இருபத்தி நாலை அப்படியே திருப்பிச் சொல்லியிருக்கிறதே தவிர சாதனா கிரமம் என்று எடுத்துக்கொண்டால் இதுகளை தெரிந்து கொள்வதால் அத்வைத்திக்கு ஒரு லாபமும் இல்லை, தெரியாததால் நஷ்டமும் இல்லை. மொத்தத்தில் பிரகிருதி ஜீவ ஜகத்தாக பரிணமித்திருப்பதற்கு சாங்கியத்தில்தான் இம்பார்ட்டன்ஸ். இப்படி இவர் சொல்லி இன்னும் அநேக காரணமும் சொல்லி அம்பாளை ஈஸ்வரனுடைய சரீரமாகவும் அப்புறம் அவளை சசிமிகிர வக்ஷோருக யுகம் என்று ஜெகத் ஸ்வரூபமாகவும் வர்ணிப்பது அத்வைதத்தை விடவும் சாங்கியத்தை தான் ஆதரிக்கிறது என்றார். இந்த ஸ்லோக ஆரம்பத்தில் இப்படி அத்வைத சாங்கிய சாஸ்திரங்களின் அடிப்படைப்படி அர்த்தம் செய்யும்படி வந்தாலும் பின்னாடி வருகிற சமாச்சாரங்கள் எல்லாம் சாக்தத்திலேயே கௌலம் சமயம் என்று இருக்கும் இரண்டு சம்பிரதாயங்களில் வருகிறவையாகத்தான் இருக்கின்றன. இந்த ஆரம்ப அபிப்பிராயத்திற்கும் சுவாமிக்கு அம்பாள் சரீரம் என்பதற்கும் அவளே ஜெகத் ஸ்வரூபம் என்பதற்கும் சாக்த ஆதாரம் உண்டு. பாஹ்ய பூஜை என்று வெளியிலே யந்திரம் மூர்த்தி வைத்து பூஜிப்பது கௌலம். தனக்குள்ளேயே ஹிருதய ஆகாசத்தில் தத்துவார்த்தமாக பூஜை பண்ணிக்கொள்வது சமயம். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஐந்து இனங்களில் சமத்துவம் கொடுக்கிற உபாசனையை அது சொல்வதால் சமயம் என்று பெயர்.